Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மலேசியாவில் வந்து லட்சுமி பிரியாமா வந்து இப்போ ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ மலேசியாவில் வந்து சாமிநாதன் சார் ரொம்ப நாள் போக முடியல. ஆஸ் ஆஃப் நோ ஸ்டேஜை வந்து பயங்கர ஃபயராக வச்சுக்க போகிறது நம்மளுடைய காவேரி, அதாவது லட்சுமி பிரியா மேம் தான். அது கூடவே வந்து நம்மளுடைய டைரக்டர் அந்த அவங்க ஒய்ஃபு, ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய போஸ்ட்டு தான் இப்போ ரைட்டாக வந்திருக்கு. நம்மளுடைய அஹ், லட்சுமி பிரியா வந்து இந்த பேக் போஸ்ட் கொடுத்து, ஆக்சுவலாக we are waiting for மக்களே, ம மலேசியன் மக்களேன்னு போட்டு இன்னும் ஃபியூ மோர் ஹவர்ஸ்னு சொல்லிட்டு அந்த கொடுத்துருக்காங்க போஸ்ட். ஸோ நம்ம ஹீரோனியை தொடர்ந்து நம்மளுடைய டைரக்டர் வந்து அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து இந்த போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து டேல எடுத்த வந்து இந்த போஸ்ட்டை வந்து ஜஸ்ட்டாக வந்து ரெண்டு போஸ்ட்டுமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ரியல் வீக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இவங்களுடைய எல்லா அந்த முத்தம் சீனை, சம் எக்ஸைட்டட் சீன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் மகாநதி சீரியலில் கண்டிப்பாக வரும். எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா, இப்போ போகிற போக்க ட்ராக்கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரியலில் வராது. கண்டிப்பாக ட்ரீம் சீன்ஸில் மட்டும்தான் வரும்ன்றதை நோட் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ ஆஸ் ஆஃப் நோ இதுதான் அப்டேட்டு. ஸோ இன்னும் வந்து போக போக வர வர அப்டேட் வந்து வந்துன்னே இருக்கும். Because time is nearby. பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ் ஆஃப் நோ டைம் வந்து வந்துருச்சு, ஆஃப்டர்நூன் டைம். அங்கே ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸில் இருக்கும், முன்னாடி இருக்கும். கண்டிப்பாக வந்துடும். இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். டூ ஆர் த்ரீ ஹவர்ஸில் வந்து அவங்களுடைய ஷெடியூலிங் வந்துடும். அப்டேட் நமக்கு வர வர உங்களுக்கும் அப்டேட் கொடுத்துறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியில் அப்டேட்டாக இருங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.